மாதிரி தான் அந்த டைம் யாராவது உணரும் போது உங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி அந்த டைம் அவர் உணரும் போது அவர் எழுதுனதை பார்த்து கற்றுப்போம். இப்படித்தான் மெய்யறிவாளர்களோட அறிவை நாம் நமக்குள்ளே போட்டுருக்கோம். அப்போ நாம் அவருக்கு மிரராக தான் இருப்போம், கண்ணாடி மாதிரி தான் நம்ம இருப்போம்.
ஓ!
மெய் அறிவாளரோட கண்ணாடி மாதிரி தான் நாம் ஆகணும். கண்ணாடி உருவாக்குன மாதிரி நாம் இருக்கணும். அதை உருவப்படுத்துகிறாங்களா அந்த மாதிரி நாம் ஆகணும். ஒவ்வொரு அறிவும் நமக்கு அப்படி தான் போடப்படும். அதுவும் நம்ம கருத்து கிடையாது, நம்ம நம்ம செயல் கிடையாது. எல்லாம் நின் செயலே. ஏன் சொல்கிறேன்னா, நீ சொல்லி கொடுத்தது தான் நான் செஞ்சுருக்கேன். இப்போ உங்கள் வீடியோ பார்த்து நாளைக்கு பத்து பேர் திருந்தினா ஜெயம்மா சொல்லியிருக்காங்க. அப்போது அந்த மெய்கருத்தாக நீங்கள் ஆமாம் நானே நீ நீயே நானுங்கிறது இதுதான். மெய்கருத்தை நீங்கள் உள் வாங்கிக்கிறீங்க. ஒருத்தங்க இப்படி சமைச்சிருக்காங்க, ஒருத்தங்க இப்படி இருக்காங்கன்னா அதே மாதிரி நாம் ஆவோம். அதே மாதிரி ஆயிட்டோம். ஏன் அப்படி ஆனோங்கிற கேள்விக்கெல்லாம் உள்ள நம்ம அதை விட கொடுத்தே ஆகணும். ரொம்ப மெய்கருத்து என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். எனக்கு அது விடை இப் எனக்கு இப்போ கொடுக்குற டாஸ்க்கே வித்தியாசமானது. நான் எதுவுமே நான் எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அவரும் அதான் சொல்ல, எனக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது இறைவா, நான் எப்படி போய் சேர்றது அப்படின்னு புலம்பிக்கிறார்.
ம்.
அப்புறம் அவர் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிட்டாரு.
ம்.
எதுக்கு நாம் கவலைப்பட்டிருக்கணும்? நான் இப்போ தெரிஞ்சிருக்கேன், நினைத்த பொழுதே அடைந்துடலான்னு அப்புறம் ஏன் அவர் சொல்கிறாரு
ஆ எப்படி சொல்ல நினச்ச போதும் அடையல.
அடையணும்? அப்போ அந்த அளவுக்கு நம்மளுக்கு இன்னும் தீவிரம் இல்லைன்னு சொல்கிறேன், பற்று அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்கிறேன். நீங்கள் நூறு சதவீதம் பற்றா சொல்லிட்டு வாயில சொன்னால் மட்டும் பற்று பிடிச்சிட்டிங்களே, அப்புறம் அவ்வளோதான் சொல்கிறேன்.
இல்லை கண்ணு, உண்மைதான்.
மாறுகின்ற ஒரு குரங்கு அதை கூட புத்தி இல்லாமல் நான் சுற்றிட்டு இருக்கேன். இப்போ அதில் தான் இந்த பாட்டே வருது, மாறுகின்ற குரங்கது மனமே. அது அவ்வளோதான், மாறிட்டே இருக்கும். குரங்கு குதிச்சுட்டே தான் இருக்கும், ஒரே இடத்துல அடங்கி உட்காராது. ஆனால் உட்கார வைக்கக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்குது, எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது. அதை உட்கார வச்சிட்டோம்னா முடிஞ்சுது. நான் சொல்ல, எனக்கு அந்த பரீட்சையே இல்லை, ஆனால் நான் பாஸ் பண்ணுறேன், காலில் விழுகிறேன். நான் பரீட்சை எழுத விரும்பலை, என்னை எப்படியாவது இதுலேருந்து த பாஸ் பண்ணி விடுங்கன்னு நான் விழுந்துட்டுருக்கேன்.
அதே மாதிரி தான் ராமலிங்கம், என்னையும் நீ எப்படியாவது கூட்டிகிட்டு போயிடு ராமலிங்கம். ஆமாம், என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியல, குரங்கு மாதிரி தாவிட்டுருக்குற. அந்த குரங்கை நீயே அடக்கிரு, அவ்வளவுதான்.
உண்மையாக தான் அது அது அவர் கையில் தான் இருக்குது. அதுக்கும் நம்மளுக்கு புரிய வச்சு தான் அடக்குவார், சும்மாலாம் அடக்க மாட்டார். அதுவும் சும்மாலாம் அடக்க மாட்டார். உங்களுக்கும் புரிய வச்சு பரவாயில்ல இறைவா என்னை தேற்றிட்டேன். இப்போ எப்படி எனக்கு டென்த்து மார்க்கு கம்மி, ப்ளஸ் டூ மார்க்கு நான் வந்து எனக்கு அந்த இடத்துல உணர வைக்கிறார், சாமி நீ மார்க் எடுக்கலைன்னா உனக்கு முதல் பதவி, அதாவது முதல் டிகிரி, முதல் குரூப்பு, அந்த உணர்வு முறை அதை தான் உணர வைப்பார்.
ஆமாம். ஆமாம், கொடுத்தாரு.
அப்படி தான் உணர் ஆமாம் உணர வைப்பார்.
மார்க்கே இல்லாதப்போ உனக்கு முதல் குரூப் ஃபஸ்ட்டு குரூப் கொடுத்தாரு.
ஆனாலும் பரவாயில்ல, நாம் எது எடுக்கிறோமோ அதை எடுக்கிறோம்.